Hi friends, welcome to Laksharvi Kitchen. நம்ம இன்னைக்கு மணத்தக்காளி கீரையில் கசப்பே இல்லாமல் ரசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளி கீரை எடுத்திருக்கேன். இப்போ இதில் தண்டு பகுதியெல்லாம் இல்லாமல் நம்ம கீரையை மட்டும் பறித்து எடுத்துக்கலாம். இப்போ கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் கிளாத்தில் தண்ணி எல்லாம் இல்லாமல் ஃபுல்லாக ட்ரை பண்ணி ஒத்தி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா காஞ்சி வந்துடும். வெயிலில் காய வைக்க வேண்டாங்க, நிழல்லையே காய வச்சு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா வாயில் புண்ணு, அல்சர் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் குழந்தைங்க நிறைய பேர் வந்துட்டு இப்போ வந்துட்டு மணத்தக்காளி கீரை சாப்பிட்றதே இல்லை, ஏன்னா கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு துளி கூட கசப்பே இருக்காது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது கீரை ஃபுல்லாக நம்மளுக்கு காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம கீரையை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் இந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் வதக்கணும் அப்படின்னா கீரை வந்துட்டு நல்லா வதங்கிருங்க. நல்லா வதக்கிடணும், அப்போ தான் கசப்பு வராது. எண்ணெயில் ஃபுல்லாக பாருங்கள், கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு மூணு வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இதையே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லி சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு மிளகாய் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி மூணு மிளகாய் சேர்த்துருக்கேன், அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். நம்ம இன்னுமே சுக்கு சேர்ப்போம். இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம சுக்கு சேர்த்துக்கலாம். சுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு பீஸ் வந்துட்டு சின்ன பீஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சுக்கு ஃப்ளேவர் பிடிக்காதவங்க இது வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்தா கீரையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற விட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நம்ம எந்த கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி நிறைய சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி போதும் அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம இதைய ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மணத்தக்காளி கீரை கீரை ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி சிம்பிளான வீடியோஸ் ஃபுல்லாக நிறைய ஆட் பண்ணியிருக்கேன் இந்த சேனலில். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். பாய்.